அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் இந்த விஷயங்கள்ல நீங்கள் விலகி இருப்பது நல்லது. அப்படி ரிஷபராசனையர்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல விலகி இருக்க வேண்டும், குறிப்பாக இந்த வாரத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபராசியில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரித்தாங்க. ஆனால் இந்த வாரத்தினுடைய இறுதியில், அதாவது குறிப்பாக ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி அமைகிறது. அந்த வகையில் ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறாங்க. இந்த பெயர்ச்சியின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த அனைவருக்குமே இந்த வாரம் கிரகங்களுடன் ரீதியாக அமையிருக்கும் நன்மைகள் என்ன, என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் விலகி இருப்பது நல்லது என்று பார்க்கும்போது ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருப்பதும் குருவோடு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதும் சிறப்பான பலன்களை செய்யும் நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குதுங்க. மனக்கவலை மாறுங்க. பண விஷயத்துல இருந்து வந்த நெருக்கடிகள் தீர இருக்குது. அதே போல் உங்களுடைய முயற்சிகள்ல ஆதாயம் கிடைக்க இருக்குது. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் ஒரு சிலருக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. தாய் வழி சொந்தங்கள் உதவுங்க. செய்யும் தொழிலில் வளர்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. தகவல் தொழில்நுட்பத்துறை, அது மட்டும் இல்லாமல் பத்திரிகை தொழில், ஆடிட்டர் முதலியவற்றில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெள்ள தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வார தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெறுகிறாருங்க. நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்சபங்க ராஜ யோகத்தை உருவாக்குகிறார். புத சுக்கிர யோகமும் இருக்குதுங்க.
எனவே மனக்கவலை மாறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல பணக்கவலையும் தீர இருக்குது. புதிய முயற்சிகள் யாவிலும் வெற்றி உண்டுங்க. அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியிலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மருத்துவ செலவுகள் உண்டுங்க. அதே போல இந்த விரய செலவுகளை தவிர்க்க சுப செலவுகளை மேற்கொள்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறாருங்க. எனவே தொட்டது துலங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல இதுவரை கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத காரியங்கள் இப்போது துரிதமாக நடைபெற இருக்குதுங்க. தனவரவு திருப்தி தரும் விதத்திலேயே அமையிருக்குது. அதே போல் வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து வரும் அழைப்பு உங்களை வியக்க வைக்குங்க. நீங்கள் எதிர்பாராத பல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்தவரை இந்த வாரத்துல குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகமும் ஏற்பட இருக்குது. அதாவது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். எனவே தொட்டது துலங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் வந்து சேருங்க. இதுவரை கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத காரியங்கள் இப்போது துரிதமாக முடிவடைய இருக்கு. அதே போல ரிஷபராசினியர்களுக்கு தனவரவும் வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து அழைப்புகளும் உங்க அழைப்புகள் வருவதும் உங்களை வியக்க வைக்கும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. குறிப்பாக இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சி அமைகிறது. அந்த வகையில் கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் இதன் விளைவாக தொழில் வளம் என்பது சிறப்பாக அமையுங்க. பழைய நிறுவனங்களை கொடுத்துவிட்டு புதிய தொழிலுக்கு முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. அதே போல் வாடகை கட்டிடத்தில் மாற்ற விரும்புங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுகஸ்தானத்தை கேதுவினுடைய பலத்தால் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் உண்டு. பயணம் அதிகரிப்பதன் காரணமாக உடல் அசதி, காலம் தாழ்ந்து சாப்பிடுதல் உருவாகுங்க. இக்காலத்தில் சர்ப்ப கிரகங்களுக்குரிய ஆலயங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் சென்று வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க. அதே போல தருணங்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வையும் பதிகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பார்க்கிறார். எனவே பாக்கியஸ்தானம் கொஞ்சம் வலிமை இழக்கிறது. பெற்றோர் வழியில் சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் உள்ளதை காட்டுதுங்க. அதே போல் குறுக்கீடு சக்திகள் வாயில்லா நெருக்கடி நிலை கொஞ்சம் அதிகரிக்குங்க. தொழில் மற்றும் சிந்தனைகள் மேலோங்குங்க. பொருளாதார நிலைகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலையில் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். மிதுன ராசிக்கு குரு வருகிறார். இந்த குரு பயிற்சியின் விளைவாக அவரது பார்வையும் பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைந்து எனவே உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழிபிறக்க இருக்குது. தொழில் மாற்றம் சிந்தனைகள் அதிகரிக்குங்க. கூட்டாளிகளை விலக்கிவிட்டு சிந்தனை அதிகரிக்குங்க. தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பீங்க. அதே போல முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குது. முன்னோர்களுடைய பாதையில் இருந்த குறுக்கீடுகள் அகலுங்க. வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மூலம் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் விளைவாக அவரது பார்வையும் பதியும் இடங்கள் எல்லாம் புனிதமடைது. எனவே உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழிபிறக்க இருக்குது. தொழில் மற்றும் சிந்தனைகள் அதிகரிக்குங்க. கூட்டாளிகளுடைய பகையுணர்ச்சி உங்களை எதுவும் செய்யாதுங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் உங்களுடைய முயற்சியை மட்டும் மேற்கொள்ளும் போது நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க. அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொன்னான நேரம் இது என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால பெண்களுக்கு குடும்ப சுமை கூடினாலும் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு வழிபாடு குதூகலம் வழங்கும் வழிபாடாக அமைகிறது.